குடுகுடுப்புக்காரர் ஜோசியம் பார்க்குறியா?
ஜோசியம் பார்க்கலையா சுவாமி?
ஜோசியனா எப்படி பேர் ராசி பார்த்து சொல்கிறியா, கை ரேகை பார்த்து சொல்கிறியா?
கைரேகை கைரேகை பார்க்கறது எப்படி இருக்குதுன்னு பாரு, நல்லா இருக்கிற நேரம் காலம்னு.
கை ரேகை பார்க்குறியா? ஆ வா, நான் சாஸ்திரமெல்லாம் பார்க்கறது கிடையாது.
ஓ
ஏன் சுவாமி
சாஸ்திரமெல்லாம் போய் சாவறதே மெய்யின்ற லட்சியத்தோடு வாழறவன் நான்.
சாவறது மையதான் யாரும் இல்லைன்னு சொல்லல. ஐயோ வீட்டாண்ட வந்திருக்கிற காலங்காத்தால ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் மண்ணு உன் வயந்த குட்டி நல்லா இருக்கணும் சுவாமி.
காலங்காலத்தில் வீட்டாண்ட வந்துக்கிறேன், தரும் பண்ணு தரும் பண்ணுன்னா ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட கை காய்ச்சா போதும். ஆரம்பத்தில் ஒரு நாலு வார்த்தை சொல்லிவிட்டு அப்புறம் இந்த தோஷங்குது, இதுக்கு எழுதி காட்டுறேன், இதுக்கு மந்திரம் பண்ணுறேன்னு குடி ஒரு ஆயிரம் ரூபாய்னா நான் எங்கடா போட்டேன்?
சுவாமி அந்த மாதிரி ஆளு நான் கிடையாது சாமி. கை ரேகை பாரு எப்படி இருக்குதுன்னு காலங்காத்தால வீட்டாண்ட வந்திருக்கிறேன், எதையும் இல்லைன்னு சொல்லாத.
என்னடா காலங்காத்தால வந்து வீட்டு வாசப்பில் நின்று தரும் பண்ணு தரும் பண்ணு தர்ம சங்கடமாக்கிற ஆகிற.
என்ன பண்றது சுவாமி? உன் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும் சுவாமி. உன் கை ரேகை பாரு எப்படி இருக்குதுன்னு, நேரங்காலம் எப்படி இருக்குதுன்னு.
ஆஹா,
உடக்க வேற வேலை செய்யல, கம்நாட்டு நல்லா அந்த உடைக்க குட்டி சோறு ஆக்கி விட்டுட்டான்.
சுவாமி
உடுக்கிய மட்டும்தான் நான் கெடுத்தான்.
எல்லாரையும் கெடுத்து தானே குட்டி சோறு ஆக்கிட்டானே, என்ன பண்றதோ? பெரிய தலைவலியா போச்சு எனக்கு.
உடுக்க உன் உடுக்க மட்டும் கெடுக்கலை, உன் பொழைப்பே கெடுத்துங்கிறான்.
என் பொழைப்பு கெடுத்து குட்டி சோறு ஆக்கிட்டான்.
உனக்கு உனக்கு அதான் சௌகரியமாக இருக்குதுன்னு நீ அவனை அவனை உட்டன் தொடன்னு வச்சுங்கிற. நாங்கள்லாம் இருந்தாலும் அதுக்கு நாங்கள் ஜவாப்தாரி இல்லை அதுக்கு.
என்ன பண்றது? ஏதோ
உன் குடும்பங்கிறதுக்கு நீயே தான் காரணங்க. வா
ஏதோ நல்ல பையனா இருக்கிறான், எங்கன்னா போச்சு போவான்னு பார்த்தா எங்க குடும்பத்துக்கு தூக்கி வைக்கிறோம் சுவாமி.
வா, கைராகி பார்த்து சொல்.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி, சூரியமேடு சுக்கிரமேடு ராகு கேது அங்காரக சுவாமி.
சூரியமேடு சுக்கரமேடு நாளைக்கு ஆட்டம் சோ சோனாமேடுன்றியா? யார்றாவன்?
சுவாமி உனக்கு நேரம் சரி கிடையாது சாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது
ஆ, என்னடா கை கா கையை காட்டுறது நேரம் சரியில்லாத போச்சு, அப்படியே அதை மோசமாக்குது எங்கள் குடும்பம்.
சுவாமி. உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது,
ஆயில் கம்மியாக்குதா?
ஆயுள் கம்மியா இருக்குது சுவாமி, ஆயுள் கம்மியா இருக்குது.
என் மகனும் அது வேனில் ஏறி உக்காஞ்சி ஆரணியில் உக்காஞ்சி எங்கள் ஊரை வந்து ஏறி பண்ண போட்டு பார்த்தா சாப்பாட்டுக்கு கூட வரல. அப்படியே கோயில் கோயிலில் படுத்துக்கினேன், சூட்டி க சூட்டிக்கின்னு க படுத்துக்கினேன்.
என்ன என்ன பண்றது சுவாமி? குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி என்ன பண்றதோ
ஆ, திரும்ப வரும்போது திமிரிக்கானியாட்டியே நின்று போச்சு வேனு. மறுபடியும் வந்து திருப்பதி வந்து செக்கப் பண்ணி அது ஒரு ஒன்றரை லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றி தான் வேன் எடுத்து வந்துக்கிறேன். ஆயில் கம்மியாக்குதுன்ட்டு என்ன?
சுவாமி நான் வண்டிக்கு போற ஆயில சொல்றேன் சுவாமி, அந்த ஆயில கிடையாது,
ஆ,
உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது,
அடடே, ஆயுள் ரேகை வாழ்நாள்.
ஆயுள் ரே கம்மியா இருக்குது, ஆயுள் ரே கம்மியா இருக்குது சுவாமி.
ஆஹா, அது எவ்வளோ எவ்வளோ ஆயுள் கம்மியாகுது, அதை சேர்த்து கூட்டி விட.
உனக்கு நேரங்காலம் சரி கிடையாது, உன் குடும்பம் அது கூட்ட முடியாது சுவாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது.
என்னடா அது நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு இப்படி ஒன்று இப்போ தான் நல்லா சௌகரியமாக இருக்கிறேன், நேரம் சரியில்லைன்ற
இப்பதானே ஆரம்பிச்சிருக்குது,
ஆரம்பிக்குதான்.
இதுக்கு மேல இதுக்கு மேல உன் குடும்பம் அம்புலு கும்பல் ஆகும் போதும்.
எப்படி எந்த வகையில் என் குடும்பம் அவளுக்கும் ஆகுமா?
ஆமா
ஆகட்டும் ஆகட்டும். எப்படி அது எந்த வகையில் வருது நேரம்?
சுவாமி,
நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கை ஆனா வீட்டுக்கு வந்திருக்கிறா, உன் குடும்பத்துல கண்ணி
தண்ணி தீட்டு ஏறுபட்டு போயிருக்குது.
நான் இல்லாத நேரத்தில் ஒரு மங்கை வந்துக்கிறேன், அவளால் கண்ணி தீட்டு.
உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏறுபட்டு.
அப்படிலாம் ஒன்றும் யாரும் வந்ததா போந்தா ஒன்றும் தெரியலையே.
சுவாமி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க கூடாது.
நான் நினைக்கல, சொல்லு.
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா?
இருக்குது, வீட்டு வாசப்பில் ஒரு முருங்கை மரம் இருக்குது, நல்லா கப்பும் களிமா சடை சடையாக பூவும் காயமாக இருக்குது, ஒன்றும் குறையில்லை.
அந்த முருங்கை மரத்துல கெவிலி பல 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 பலன்னு சொல்லுதா?
சொல்லுது, பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்குது.
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வருதா?
என்னதே
எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வருதா சுவாமி?
என்னடா அவங்க வீட்டில் எதனா காய் பதார்த்தம் இல்லைன்னா திடீர்னு அக்கத்து வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரு எதிர் வீட்டுக்காரு அவங்க அவங்க தாட்சியன் மேலே வந்து ஒரு நாலு கொத்து உடச்சும் போது குழம்பு வைப்பாங்க.
அந்த எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிறிய?
ஆ
எதிர் வீட்டுக்காரன் மொண்டாட்டி நீ வச்சிருக்கிறியா?
படுபாவி படுபாவி, இதுக்கு தான் பயந்துங்கன்னு இவங்ககிட்ட கை காட்டாதே இருந்தேன். எதிர் வீட்டுக்கார பொண்டாட்டி நான் வச்சுங்கிறது இப்போ வட்ட வெளிச்சமாக ஜனத்துங்கிட்ட சொல்லிவிட்டான் பாரு.
எருது மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா,
சரி, உங்கள் ஜக்கம்மாளுக்கு வேறு வேலையே கிடையாது, எவன் எவன் பொண்டாட்டி வச்சுங்கிறான்னு பார்த்துக்கினே இருக்கிறாளா?
எதிர் வீட்டுக்கார முண்டாட்டி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடைச்சிருக்கிறிய தெரியல.
ஆ ஆ இப்போ என்ன அது இப்போ என்ன அதுக்கு
நீ எதிர் வீட்டுக்காரன் மொண்டாட்டி இட்டுக்கிட்டு மலையனூர் கோயிலுக்கு போனியா?
அமாவாசை இட்டு போய் தான் இட்டானா?
எதிர் வீட்டுக்காரன் மொண்டாட்டி இட்டுக்கிட்டு மலையனூர் கோயிலுக்கு போயிருக்கிறான். உன் வீட்டுக்காரன் பார்த்துக்கிறான், உன் கால் அடி மண் எடுத்து சூனி வச்சிருக்கிறான்.
என்ன சார்
உன் கால் அடி மண் எடுத்து சூனி வச்சிருக்கிறானே,
எதிர் வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறன்றதுனால எனக்கு சூனி வச்சுட்டானா?
உனக்கு சூனி வச்சிருக்கிறான் சாமி. உன் காலடி உன் காலடி மண் எடுத்து மூணு கலரு துணி எடுத்து ஒரு சொப்பு ஒன்று தயார் செய்து அந்த சொப்புல போட்டு முருங்கை மரத்தை வேருல பொச்சி இருக்கிறாரு சுவாமி.
ஐயோ, என்னடா சொல்கிற, வயிற்று கலக்கிற மாதிரி இருக்குது இப்போ. அதே என்னடா சொல்கிற, முருங்கை மரத்தாண்டியா வச்சுக்கிறா அவன்
ஆரம்பிக்கணுமே.
முருங்கை முருங்கை மரத்து வேர்ல இருக்குது சாமி.
வச்சுக்கிறாங்க.
செய்துக்கிற ஆளு சாதாரண ஆளு கிடையாது.
இங்கே தான் அவன் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. மணாரம் சொன்னது பண்ணதெல்லாம் கூட ஒன்றும் அப்படி ஒன்றும் நம்பிக்கை வரல. இந்த முருங்கை மரம் என்ன பாரு, இங்கே தான் அவன் நம்பி நம்பிக்கை வருது. நீங்கள் ரெண்டு நாளாக பார்க்குறேன், ஒரு பூ கிடையாது ஒரு தாய் கிடையாது, பூரா கொட்டி போச்சுடா. அப்போ அது வேட்டில் சூனி வச்சுக்கிறது உண்மை தானா?
முருங்கை மரத்து வேறு தான் வச்சிருக்கிறாங்க சாமி. அது செய்துக்கிற ஆளு சாதாரண ஆளு கிடையாது.
ஆ ஆ ஆ
என் குருநாதர் தான் அந்த மாதிரி வேலை செய்திருக்கிறாரு.
உன் குருநாதரை பிடிச்சி அந்த மாதிரி வேலை பண்ணிட்டானா எதிர் வீட்டுக்காரன்?
ஆமா, சாதாரண ஆளு கிடையாது. என் குருநாதர் மலையாளம் போய் மந்திரம் கத்துக்கிட்டு வந்தால் அவர்கிட்ட தான் அந்த மாதிரி வேலை செய்திருக்கிறாரு.
என் குரு என் குருநாதர் துட்டுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேலை செய்துட்டு இருக்கிறாரு.
ஐயோ, அதனால் அப்போ உன் குருநாதர் செஞ்ச வேலையால் என் குடும்பம் அல்லல் படுமா?
ஆமா, இதுக்கு மேல உன் குடும்பம் தத்தலப்பட போதும்.
ஐயோ ஐயோ, என்னடா தெரியாதனமாக போய் எதிர் வீட்டு கட்சி கை வச்சுட்டு போடுமே, என் குடும்பம் தத்தல் படுது.
இனிமே பாரு உங்க என்ன ஆகுதுன்னு.
நான் சரிங்க வா,
சுவாமி.
உன் குருநாதர் தானே அந்த மந்திரம் வச்சார்.
ஆமா,
உன் குருநாதர்கிட்ட தான் அந்த குருநாதருக்கு தெரிஞ்ச மந்திரம் உனக்கும் தெரியும்ல?
என் குருநாதர் கிட்ட தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் கத்துக்கிட்டு வந்து
நானும்
உனக்கு அந்த மாதிரி மாய மந்திரம் வித்தெல்லாம் தெரியல.
தெரியுமே.
சரி போவா, நான் சொல்கிறபடியே செய். அது எம்மானா செலவாகட்டும். ஏ அந்த எதிர் வீட்டுக்காரன் வீட்டு விட்டு எழுதி நடக்கக்கூடாது, அவன் கை கால் வரக்கூடாது, வாய் பேசக்கூடாது.
ஆஹா
அந்த எதிர் வீட்டுக்காட்சி என்னை விட்டு பிரியக்கூடாது. அது எம்மா செலவானாலும் பரவாயில்ல, வெயிடா மந்திரத்தை.
ஆ, சரியான ஆள் அயலக்கிறாரு சுவாமி. அந்த பொம்பளை விட்டா கூட நீ விடமாட்ட போல் தெரியுது. சரியான ஆள் அயலக்கிற சுவாமி.
அந்த எதிர் வீட்டுக்காட்சி என்னை விட்டு பிரியக்கூடாது, எம்மா செலவானாலும் பரவாயில்ல, மந்திரம் போட்டு மந்திரம் செய்.
ஆ சுவாமி, அதுக்கு சில பொருள் தேவைப்படுது.
அது என்ன பொருள் எம்மா தானாலும் பரவாயில்ல, வாங்கி வந்து கொடுத்துட்றேன்.
அதுக்கு மூணு கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டு வரணும்.
மூணு கிணத்து தண்ணி கைப்படாது. அதே போடுற கைப்படாத கொண்டாடுறத.
ஒரு சொம்புல கயிறு கட்டி மூணு கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி. ராவுல பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் உச்சாட்டம் பண்ணணும். அதுக்கு ஒரு சொம்பு ஒன்று தேவைப்படுது.
ஆஹா, கை கைப்படாத மூணு கிணத்துல இறங்கி தண்ணி எடுத்தாரணுமா மவனை?
ஆமா.
அந்த எதிர் வீட்டுக்காட்சிக்காக படிக்கட்டே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அஞ்சு கிணத்துல இறங்கி ஏறி வர பைப் பிடிச்சிக்கோடு ஏறி வந்துடுறேன்டா. தண்ணியை அஞ்சு கிணத்து தண்ணியை தர வைடா மந்திரத்தை.
ஓஹோ சுவாமி, அதுக்கு ஒரு சொம்பு ஒன்று தேவைப்படுது.
சொம்பா சொம்பு கடை பஞ்சம், அதை உள்ளக்குது பாடுறா சில்வர் சொம்பு எடுத்தாந்து வச்சுக்கோ.
ஆ,
அதை கலசத்தை நிறுத்தி வேலை முடுறா பட்டுன்னு.
அந்த சிலவர் சொம்பு வாட்டப்படாத பித்தளை குண்டு சொம்பு ஒன்று தேவைப்படுது.
அடாப்பா, இதில் கூட பித்தல் சொம்பில் தான் கழிச்சு நிற்பியா?
ஆமா,
சரி வாங்கி வந்துடுறேன். சரி, வேஷ்டிக்கு பஞ்சமே இல்லை.
அதுக்கு வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்தாங்க சொசைட்டியில் புது வேஷ்டி பிரிக்காதே வச்சுக்கிறேன், எடுத்து கட்டிக்கோ.
அந்த வேஷ்டி வாட்டப்படாத ராமராஜ் வேஷ்டி ஒன்று தேவைப்படுது.
அடாப்பா, இவன் குரு குடும்பக்காரனு கூட ராமராஜ் வேஷ்டி தான் கட்டுவீங்களா?
ராமராஜ் வேஷ்டி ஒன்று தேவைப்படுது சுவாமி.
ஆஹா,
ஒரு கூக்குர பச்சை ஒன்று தேவைப்படுது.
அது என்ன கூக்குற பச்சையா?
ஒரு கருப்பு கோழி சாவல் ரெண்டு கிலோ ஆவற மாதிரி.
ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி கருப்பு சேவல்.
ஒரு கருப்பு கோழி சாவல் ரெண்டு கிலோ ஆவற மாதிரி தேவைப்படுது.
சரி சரி, சேவல் அந்த எதிர்விட்டு காய்ச்சிட்டே மேய்ஞ்சிங்குது ஒரு அஞ்சு சேவல், அதில் ஒன்று அமைக்க வந்துடுறேன். வை மந்திரத்தை.
ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் தட்சிணை.
அதை ரெண்டாயிரம் தானே ஐயாயிரம் ரூபா கூட கொடுத்துட்றேன். எதிர் வீட்டு காய்ச்சி என்னை விட்டு பிரிக்கக்கூடாது. அது எம்மா செலவானாலும் பரவாயில்ல, வெய் மந்திரத்தை.
சுவாமி, ஒரு சமாசாரம் உனக்கு தெரியுமா?
என்ன
அந்த முருங்கை மரம் இருக்க கூடாது சுவாமி, முருங்கை மரம் இருக்க கூடாது.
அட போறாமக்கார பாவி, முருங்கை மரத்தை வெட்டிவிட்டா எந்த சாக்கையில் எதிர் வீட்டு காய்ச்சி வர மாதிரி போகிற மாதிரி என் வீட்டுக்கு வர மாதிரி போகிற மாதிரி இருப்பாங்க.
அந்த முருங்கை மரத்தால் தானே உன் குடும்பத்துக்கு சீப்பு வந்து இருக்குது.
ஆஹா, அப்போ அந்த முருங்கை மரம் இருக்கக்கூடாதுன்ற.
முருங்கை மரம் இருக்க கூடாது சாமி, முருங்கை மரம்.
சரி, நாளைக்கே போய் அது முருங்கை மரம் வேறு இருந்தால் தானே வேரில் கொண்டாந்து சூனி வைக்கிறான்.
ஆமா.
நாளைக்கே போகிறேன், போய் முருங்கை மரத்தை வெட்டி வேர் பேத்துட்டு நல்லா மம்டியில் ஒரு ரெண்டு பாத்தி அகலம் கொத்தி ஒரு பாதி சிறுகீரை ஒரு பாதியில் புதினா கொத்தமல்லி வச்சு விட்டுறான். எதிர் வீட்டுக்காச்சும் அன்னாடிக்கு முருங்கைக்கீரைனா என்றைக்கோ ஒரு நாளைக்கு தினம் அன்னாடிக்கு வந்துடுறாங்க அப்படின்னு போவான்.
ஓஹோ சுவாமி, நீ
சரி, முருங்கை மரம் வேரில் தான் சூனி வைக்கிறோம், சிறுகீரை வேரில் எப்படி கொண்டாந்து வைப்போம்?
என்ன சரியான ஆளா
அதனால் விரைச்சி விட்றோம். எதிர் வீட்டுக்காச்சும் என்னை விட்டு போகக்கூடாது, வெயிட்டாக மந்திரத்தை.
சுவாமி, நீ வாட்டப்பட மாட்டேன், வேற ஆளை பாருங்க.